ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி ஒரு ஓப்பன் டாக். இதில் பெரிய அனிமேஷன்ஸ்லாம் எதுவும் இருக்காது. சில நேரங்களில் நம்ம இப்படி நேராக பேச வேண்டியது அவசியம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த ஒரு காணொலி. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இது கான்ஸ்பிரசியா இல்லை சாய்ஸா அப்படிங்கிறது தாங்க இந்த தலைப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூடியூப்பில் சில விஷயங்களை நான் நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை நீங்களும் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா நம்மளோட சாய்ஸஸை நம்ம கொஞ்சம் கரெக்டாக எடுப்போமோ அப்படின்ற ஒரு விஷயம்தான். எந்த இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து சேருது, எந்த விஷயம் உங்களை வந்து சேர்றதில்லை அப்படின்றதுல நான் பார்க்குற வித்தியாசங்கள் இருக்கு இல்லைங்களா? இது எனக்கு கொஞ்சம் ஏதோ தவறாக போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்தது. அதனால தான் இந்த காணொலியை படைக்கிறேன். இது எதற்காக அப்படின்னா, Psychology in Tamil கிட்டேருந்து மட்டும் இல்லை, சில நேரங்களில் நம்ம எந்த விஷயத்தை தேடி நம்மளே எஃபர்ட் எடுத்து போனால் தான் சில விஷயங்கள் இந்த உலகத்தில் கிடைக்குன்ற மாதிரியான டிசைன் மாறிக்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது நம்மளுடைய சேனல் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துலேருந்து நீங்கள் பருகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது செய்தியாக இருக்கட்டும், இல்லை இன்னொரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, சரியான விஷயங்கள் உங்களை வந்து சேராது அப்படிங்கிறதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதுதான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க, எந்த வீடியோன்றதே விட்டுருங்களேன், எந்த வீடியோவிலையுமே நான் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, வரிசையாக இருக்க பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட்டை எல்லாத்தையும் கடைசியாக வீடியோ முடியறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ சரியாக ப்ரொமோட் ஆகிறது கிடையாது. இதை நான் எக்ஸ்டென்சிவாக செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க ரிசர்ச்சு. நம்மளோட Psychology in Tamil இல் இருக்கிற வீடியோஸ் எந்த வீடியோ வேணால் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த வீடியோவின் முடிவில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படின்றத நான் ஒரு ஷார்ட் ஜஸ்ட்டாக உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னா அந்த வீடியோ சரியாக ஓடாது. அதை நான் கொடுக்காம இருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோ நல்லா ஓடுது. இது என்னங்க பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த தெளிவு ஏற்படாமல் இருப்பது தான் வந்து லாபகரமான விஷயமா உலகத்துக்கு இருக்கோ அப்படின்றது என் மனசுக்கு படுதுங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு தலைப்பை பற்றி பார்க்கணும், அந்த தலைப்பை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அதை பற்றி திருப்பியும் தேட போகிறதில்ல, திருப்பியும் நம்ம முயற்சி எடுக்க போகிறதில்ல. இதை வந்து நம்ம கான்ஸ்பிரசின்னு சொல்கிறதோட இது அவங்களோட ப்ராஃபிட்டுக்காக அவங்க டிசைன் பண்ணுறாங்கன்னு கூட நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் சிம்பிளாக என்ன நடக்குதுன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே க்ளீனாக தெளிவுபடுத்திட்டோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் சரியாக ரீச் ஆகிறது இல்லை அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். இரண்டாவது விஷயம், பணத்தை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா அது ரீச் ஆகிற அளவுக்கு பணத்தை எப்படி சேமிக்கணும்னு சொல்கிற விஷயங்கள் ரீச் ஆகிறது கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து இன்னும் 4 பேருக்கு லாபம் வருமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அது நிறைய செல்லுபடியாகுது. ஆனால் உங்களுக்கு மட்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயம் பெருசாக செல்லுபடியாகிறது கிடையாது. எதுக்கு நம்ம காரணங்கள் ஈஸியாக யோசிக்கலாம். கூகுள் எதை வச்சு செயல்படுது அப்படின்னா, கூகுளோ யூடியூபோ ஃபேஸ்புக்கோ எதுவாக இருந்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட்டை வச்சு தான் செயல்படுது. ஸோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு சேனல் இல்லாமல் இருக்கிற விஷயங்கள் உங்களை வந்து சேர்றது, அவங்களுக்கு லாபகரமாக இருக்காது. இது கான்ஸ்பிரசின்னு சொல்கிறதோட இது ஒரு பிஸ்னஸ் டிசைன் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நான் ஏன்னா எப்பயுமே Psychology in Tamil என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவங்க கெட்டவங்கன்னு நினைக்காதீங்க, அவங்களுடைய நல்லதுக்கு அவங்க செயல்படுறாங்க, நம்ம நல்லதுக்கு என்னன்றது நம்ம யோசிச்சு செயல்பட்டுக்கணும் அப்படின்றது தான் சிம்பிளான விஷயம். ஸோ எந்தெந்த வீடியோவெல்லாம் உங்களை செலவழிக்குமோ அந்த விஷயங்கள் உங்களை ஈஸியாக ரீச் ஆக முடியுது. ஆனால் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களை பாதுகாக்குமோ, உங்களோட செலவுகளை குறைக்குமோ அந்த காணொலிகள் ஆக்சுவலாக கம்மியாக தான் போய் சேருது. அதுக்கு குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட்டும் ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் செய்கிற விஷயங்கள் நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம் இல்லையா, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. நம்மளுடைய போன வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதாவது சேலில் வந்து நம்ம நிறைய சம்பாதிக்கிறோமா இல்லாட்டா இழக்கிறோமா அப்படிங்கிறது போட்டிருந்தேன். அந்த காணொலி வந்து அந்த அளவுக்கு சரியாக போகல. இன்னும் கேட்டேன்னா அதுதான் one of the worst performing காணொலி கடந்த 6-7 மாதத்துலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த காணொலியில் பார்த்தவங்க அனைவருமே வந்து இது அவ்வளோ அவங்களுக்கு லைஃப்பில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, இப்போல்லாம் இந்த வீடியோவில் வந்து லைக் டு டிஸ்லைக் ரேஷியோ காமிக்கிறதே இல்லை. அது வந்து ஒரு பெரிய ட்ராபேக் Psychology in Tamil மாதிரியான சேனலுக்கு. காரணம் என்னென்னா, நம்மளோட சேனலில் இருக்கிற அந்த லைக் டு டிஸ்லைக் ரேஷியோ கிட்டத்தட்ட எப்பயுமே 100% மெயின்டைன் ஆகிறது தான். அதுவும் இல்லாமல் பர்டிகுலராக இந்த போன காணொலிக்கு 100% லைக் ரேஷியோ. யாருமே பார்த்தவங்க யாருமே அந்த வீடியோவை பிடிக்கலன்னு சொல்ல அத்தனை பேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆனால் இந்த காணொலி ஏன் உங்களை வந்து சேர மாட்டேங்குது? இப்போ இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த காணொலி உங்களை வந்து சேருமான்றது கூட எனக்கு தெரியாது. ஆனால் இதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு நான் நினச்சேன். இந்த மாதிரியான காணொலிகள் படைக்கிறதுனால நான் கொஞ்சம் நாளாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னை யூடியூப் ஃபேட் அவுட் பண்ணாலும் பண்ணலாம், அதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவங்களுக்கு தப்புன்னு சொல்ல மாட்டேன். யாருக்கு எது ப்ராஃபிட்டபுளோ அதுதானே செய்வாங்க, அவங்க அப்படி தானே எல்லாருமே செயல்படுவோம், அதுதானே ஒரு நார்மலான விஷயம். ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த உலகம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி டிசைன் ஆகி போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு காணொலி. கடைசியாக டு the point கரெக்டாக உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி நான் ஏதாவது காணொலிகள் படைத்தேன் அப்படின்னா அந்த காணொலிகள் உங்களை வந்து சேர்றது கிடையாது. பீட்டிங் அரவுண்ட் the புஷ்ஷாக நிறைய நேரம் பேசிக்கிட்டு கடைசி வரைக்கும் தெளிவே கொடுக்காம ஒரு காணொலியை படைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேருது. இப்படி இல்லாமல் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா காணொலி அப்படின்னா வேறு வழி இல்லைங்க. ரிசர்ச் பண்ணாதான் நமக்கு ரிசல்ட் தெரியும். இது எல்லாமே நம்ம Psychology in Tamil இல் போட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த 1.5 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்க வீடியோஸில் நான் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், நான் போட்ட சில வீடியோக்கள்லேயே பை டிசைன் ஸ்ட்ரெயிட்டாக டு the point இல்லாமல் பீட்டிங் அரவுண்ட் the புஷ்ஷாக கொஞ்சம் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு உங்களுக்கு கிளியரான தெளிவு கொடுக்காம கொடுத்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நிறைய பேரை வந்து ரீச் ஆகிருக்கு. ஆனால் டு the point இந்த வீடியோவை பார்த்துட்டு இன்னொரு வீடியோவை நீங்கள் பார்க்கவே வேண்டாம், இது உங்களுக்கு முழு தெளிவை கொடுத்துரும், இதுக்கப்புறமா நீங்கள் லைஃப்பை ஈஸியாக வாழ்ந்துடலான்ற மாதிரியான காணொலிகள் நான் கொடுத்தேன் அப்படின்னா அது உங்களை வந்து சேர்றதில்லை. இதுவும் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்லி சென்சிபிளாக தான் இருக்குது. யூடியூப்பில் இருக்கிற பர்சன் பெனிஃபிஷியலாக இல்லை பார்த்துட்டு சொல்யூஷன் கிடச்ச உடனே வெளில போகிற பர்சன் பெனிஃபிஷியலான்னு யோசிச்சிங்கன்னா உள்ளேயே இருக்க பர்சன் தான் பெனிஃபிஷியல். ஸோ உண்மையான ஆக்சுவலி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய கண்டென்ட்டை என்னால் கொடுக்கவே முடியல அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. நான் இதுக்கு நிறைய முயற்சிகள் எடுத்துட்டேன், எப்படியாவது உங்களுக்கு சரியான விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றது. அது நம்மளுடைய டார்க் சைக்காலஜி சீரீஸாக இருக்கலாம், நம்ம ஸ்டாய்சிசம் சீரீஸாக இருக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு ஓடி இருக்குங்களே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இல்லைங்க, அது இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகிருக்கணும். ஏன்னா அதனுடைய குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட் அவ்வளோ அதிகம். அதுவும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் பொய்களே கிடையாது. அதில் நிதர்சனங்களும் உண்மைகளும் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கு. உங்கள் மனசில் இருக்க எல்லா குழப்பங்களையும் அது தீர்த்துரும் அப்படின்றது என்னுடைய முழுமையான நம்பிக்கை. அதற்கு அத்தாட்சி தான் அதை எல்லா வீடியோஸ்லையுமே இருக்க லைக் டு டிஸ்லைக் ரேஷியோ. இதை காமிக்க விடுறதில்லை யூடியூப். இது ஒரு பெரிய பிரச்சனை என்ன மாதிரியான சேனல்ஸ்க்கு, Psychology in Tamil மாதிரியான கரெக்டான கண்டென்ட் கொடுக்குற சேனல்ஸ்க்கு. ஸோ இங்கேருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, Psychology in Tamil கண்டிப்பாக இதுக்கப்புறமாவும் இதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு காணொலிகள் படைச்சு போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இது Psychology in Tamil இருக்க போதா இல்லையான்றதுக்கான காணொலியே கிடையாது. இது Psychology in தமிழுக்கான காணொலியும் கிடையவே கிடையாது. ஆனால் இதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தான் தேடி போகணும். யூடியூபே கொடுக்குற விஷயங்கள், கூகுளே கொடுக்குற விஷயங்கள், இந்த இன்டர்நெட்டே உங்களுக்கு தேடி வந்து கொடுக்குற விஷயங்களை வச்சு மட்டுமே நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிஷியலாக இருக்குமா அப்படின்றது எனக்கு ஒரு உண்மையான சந்தேகத்தை வரவழைச்சிருக்கு. ஏன்னா முன்னாடி அப்படி இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கண்ணில் தெரிகிற உண்மையாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு டேரெக்டாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு ட்ரூத் ஷேரிங்கான செஷன் தான் இது, அதை தாண்டி எதுவுமே இல்லை. Thanks for வாட்சிங் this video and have a great time.